தண்ணி மழை வந்துச்சு தெரியும்.
ம். ம், நல்லா வந்து.
பார்த்து போ பாப்பா, செருப்பு தடி காட்டி விட்டு நல்லா பார்த்து போ, கீழே குமிஞ்சு போ, நிலத்தை பார்த்து.
மொல்லமா போ, விழுந்துடாத.
பாப்பா இதே சீரி பழத்த பூவு.
ம்.
இந்த சீரி பழம் பார்த்தா பொரிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம். சரி சரி.
பூ பாரு எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு பாரு.
ம்.
இது வந்து ரோஸ் கலர் மட்டும்தான் இருக்குது. இது மஞ்சள் கலரில் இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது. இந்த பழத்தை பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளோ தித்துப்பாக இருக்கும்.
பட்டை சாப்பிட்டா அது தீட்ட இருக்குமா?
இப்போ தான் பூ பூக்குது, பழம் பழங்கல இப்போ.
பைய சாப்பிட்டு போக்குமா?
பழம் வந்து இப்படித்தான் இருக்கும். ஆ இந்தாங்கண்ணே இந்த பழம்
பையம்மா
எப்படி சாமி இருக்குது?
சூப்பர்
சூப்பராக இருக்குதா? இந்த சாமி.
நல்லா இருக்குதா பழம்?
ஆ
ஆ.
இது நாங்களாம் சின்ன பிள்ளையில ஆடு மேய்ச்சிக்கிட்டு
போ.
ம்.
பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுவோம்.
ம்.
அவ்வளோ ஒரு தித்துப்பாக இருக்குது.
சரி சரி சரி. நான் எதுவும் தின்னேன், நல்லா தான் இருக்குதா?
நானே தின்னேன்.
ம் ஆ சூப்பராக இருக்குது.
நான் சூப்பர்.
போங்க போகலாம்.
இருக்கு எப்படியா? உங்க என்ன பையா? உங்க என்ன தீட்டப்ப?
இதுதான் சப்பாத்தி கல்லி. இந்த கள்ளி பழம் பூ பூத்து காயாகி பழுத்தா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நாங்களாம் பொரிச்சம்போம் சின்ன பிள்ளையில ஆடு மேய்ச்சிக்கிட்டு. இப்போ எங்கே சரியப்பா அழிச்சிட்டாங்க. இதெல்லாம் நிறையா கிடக்கும் அப்போல்லாம். சரி வாங்க போகலாம்.
ம். வா பாப்பா.
இந்த சப்பாத்திக்குங்க.
ஆ ஆ சப்பாத்தி கல்லி.
ம்.
ஆமா, இந்த சப்பாத்திக்கு.
ஆ இது சப்பாத்தி கல்லி அப்படி சொல்லிக்கிட்டே போ, மறந்துடுவேன்.
அங்க
ஆ ஆ
அங்க சப்பாத்திக்கு, இங்க சப்பாத்திக்கு, அங்க சப்பாத்திக்கு.
ஆ அது இது கோவப்பழம் பொரிச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம நம்ம நல்லது. இது சிக்குனா பொரிச்சு திங்கலாம்,
இது நல்லா இருக்குதாயா? நல்லா இருக்குது.
உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ஆ
நான் பச்சை தின்னா, நான் பச்சை திங்குமா?
ம்.
எவ்வளோ நல்லது தெரியுமா இந்த பழத்தன்னா?
பச்சைக்காய் பொரிச்சு,
நான் ஆக்குட்ட
ம்
பச்சைக்காய் பறிச்சு குழம்பு வைக்கலாம். சரி வா.
போங்க போகலாம். இந்த பழத்தை நாங்கள் தொலாவிட்டு கிடப்போம். அந்த காலத்தில் நாங்களாம் நான் நக்கிரி, சுண்டைக்காய், இந்த கோவப்பழம், கோவக்கீரை, கோவக்காய் வாங்கி திம்போம். அத்தனையும் தின்னங்காட்டி தான் நானெல்லாம் இன்னும் எனக்கு சர்க்கரை பெருசு ரெண்டும் இல்லை. இந்த வயசில் நான் அந்த மாதிரி சாப்பிட்டோம். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த வயசுக்கு நான் நல்லா இருக்கேன்னா இந்த பழ வகை இந்த மானாவாரி காட்டில் விளைஞ்சு சாப்பிடங்காட்டி தான் நான் இப்படி இருக்கிறேன்.
வா.
வர வர.
நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறோம் மாயா.
என்ன மயில் மயில்.
அங்க
ம்.
யாரு யாரு இது யாரு
ம். ம்.
கூலியா?
ம்.
இந்த மாட்டு போயிட்டா?
இதுக்கா என்ன செடி பேர் பூ வச்சிருக்குது.
ஆ
வீடு பாப்பா வசதி வாய்க்கால தண்ணி போவோம். இப்ப வாய்க்கால் தண்ணி நின்று போச்சு.
ஐயா
நீ போ
இங்க எப்படி கை கொடுத்துருவோம்? அந்த பிள்ளை அங்க இருந்தாலும் கை வழுக்குது.
போடி.
இங்க வா.
அப்பா.
ம், கை கூடாயா.
வாய்க்கா தண்ணி வந்தா இதில் தண்ணி போய்கிட்டே இருக்கும். வாய்க்கா தண்ணி நின்று போச்சு.
ஆ வாழ்க்கை செஞ்சு நின்று போச்சா?
பார்த்து வாங்க, முள்ளுக்கு இது கிடக்கு. போ
ஐயா செப்பத்தா ஐயா செப்பு.
போங்க,
போதும் போ.
வா.
பார்த்து வாங்க, ஒடிச்சு போடாதீங்க. ஒரு செடி ஒடிஞ்சா போச்சு.
போ போ போ. ம் ம்
ஆ என்ன வந்தாச்சு? சிப்பு சிப்பு வந்தாச்சு. அது ஒத்துக்கு. ஐயா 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 எங்கேயா?
ஓ ஆ வா. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கீரை காட்டுக்கு வந்து சேரங்காட்டி இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. கீரை ஒடிச்சிக்கலாம்.
இங்கே இரு பாப்பா.
நானும் பிடிச்சிக்கிறேன்.
ம்
தாத்தா தாத்தா கொண்டு வைங்க. போமா போமா போ செய்ய.
பிரியா போது
ஆயா.
நானா நானா
போது. பெருங்கீரையில ஒடிச்சு போடாத, விதைக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ வா.
இளங்கீரையோடி அந்த பெருங்கீரையில விதைக்கிட்டு இருக்குது. எனக்கு மேலே வளர்ந்து போச்சு பாரு. 5 அடி நான் இருந்தால் அது 6 அடி இருக்குது.
இது
சரி வா சாமி போலாம்.
ஆ சரியா.
போ, முன்னாடி போய் ஏறிக்கிறேன்.
வாங்க பெரிய போலாம்.
ஆ
கீரை பறிச்சா இருந்தாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். பிரியா
ஆயா.
இந்த கீரை அலாசிட்டு அந்த அரி.
ஆ சரியாயா.
அரை பூணு மிளகு, அரை பூணு கடலைப்பருப்பு,
ஐயா அலாசிட்டு இங்கே வைக்கிறேன்.
ஆ அரை பூணு உளுத்தம் பருப்பு, ஒரு கட்டு கருப்பிலாந்தலை, ஒரு காப்பூன் வெந்தயம், ஒரு பூணு சீரகம், நல்லா கருவாறு வறுத்துக்கணும். கொஞ்சம் கட்டி பெருங்காயம், ரவங்க 5. வறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு போச்சு, கம்ம கம்மன்னு மணக்குது, எடுத்து கொட்டிக்கலாம். பொடி பொடியாக நறுக்கு வேணும். கொஞ்சம் கொஞ்சம் முத்திக்கிச்சு, பொடி பொடியாக நறுக்கு.
ஆ ஆ ம்
அரிஞ்சிட்டா அரிஞ்சு வைக்கிறேன்.
இந்தாயா இந்தா.
நல்லா ஆறிக்கிடுச்சு. கீரை அரிங்காட்டி பொடி பண்ணிக்கலாம். அரைச்ச அரைச்சா பாரு எப்படி மணக்குது. முக்கு மணக்குதா? ஆ
பார்த்தாச்சு வாங்கயா.
வச்சுக்கோ. கம்ம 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 கம்மன்னு மணக்குது பாரு பொடி. ஒரு துண்டு இஞ்சி, 15 பல்லு பூண்டு. ம் ஒன்று இருந்தால் மஞ்சள் போதும், குறைச்சிக்கலாம். ம் ம் சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் 1 கப்பு. நல்லா வெங்காயம் பொன்னரமாக வணங்கிக்கணும். நல்லா வணங்கணும். கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கொத்து. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 1.
போதுமான உப்பு. நல்லா இந்த மாதிரி வணங்கின மறுபடியும் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு, கிள்ளி வச்ச மிளகாய் வரமிளகாய் 6. நல்லா வணங்கி போச்சு. நுணுக்கி வச்சு பொடியை கொட்டிக்கலாம். சரி போடு பாப்பா,
ம் போட்டுட்டா?
போடு. ஆ கீரை நல்லா வேகணும். ஒரு கப்பு தண்ணி மூடுறது பார்த்துங்கடா. ஆகி பிடிச்சா கீழே போதும். சட்டிக்கு மேலே இருக்குது, வேக வேக குறைஞ்சிக்கு. மூடு சாமி, மூடு மூடு, குறைஞ்சிக்கு மூடு.
ம்
இரு இரு இரு. ஆ மூடு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டு.
தேங்காய் பூ சொல்கிறீங்களாம்மா?
ஆ தேங்காய் சாறு நல்லா அடுப்பு சுள்ளுன்னு எரியணும். நல்லா மணமாக இருக்குது. எடுத்துக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஆ ஆ தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டா போதும். தேங்காய் பூ வேகணுங்கிறது இல்லை, நல்லா இப்படி கிளறி விட்டால் இறக்கலாம். நல்லா கலந்து வந்தால் இறக்கலாம். ஆ நல்லா எடுத்தாயா? செங்கீரை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். புரிஞ்சுவா? கொண்டா பாப்பா.
என்ன செய்ய?
தள்ளி விட்டுக்கோ.
ஐயோ ஐயோ
சுடாது சுடாது.
சாப்பிடு சாமி.
ம்.
எப்படி பாப்பா இருக்குது?
சூப்பரா இருக்குதாயா?
நுக்கண்ணு.
சூப்பாக்கு.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ம்.
senkeerai poriyal அப்படியே ரத்த பொறி மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
சூப்பாக்கு.
பிணைஞ்சு சாப்பிட்டா ரத்த பொறி மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
ஐயா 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 சூப்பாக்கு.
ம், சூப்பராக இருக்குதா?
ஆ.
சாப்பிடு சாமி, சாப்பிடு. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது, சாப்பிடு. நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது.